அந்த பையன் கிட்ட கேட்டாங்க, டெய்லி நீ ஹாப்பியா இருக்கிறியே, உன் சந்தோஷத்துக்கு என்ன காரணம்? அவன் சொன்னா, டெய்லி நான் காலையில எந்திரிச்சதும் ஜன்னலை திறந்து சூரியனை பார்ப்பேன், வெளியில தெரிகிற காட்சியை பார்ப்பேன், ஏன் உள்ளத்துக்கு அது ரொம்ப இதமாக இருக்கும், நான் ஹாப்பி ஆயிடுவேன். என்னடா சொல்ற, நீ வெளியில பார்க்கிற காட்சி டெய்லி பழசு இல்லையா? டெய்லி அதே காட்சியை தானே பார்க்கிற, அதே சூரியனை பார்க்கிற, அதே மரத்தை பார்க்கிற, அதே செடியை பார்க்கிற. இப்படி பழைய காரியங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறதால அப்படி உனக்கு என்ன சந்தோஷம் வந்துட போகுது? அதுக்கு அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? கரெக்டு, நான் டெய்லி பார்க்கிற செடி அது பழையதுதான், ஆனா அதுல பூக்கிற பூ இருக்கு இல்லையா, அது புதியது. நான் டெய்லி பார்க்கிற சூரியன் அது பழையதுதான், ஆனா அது கொண்டு வரக்கூடிய நாள் இருக்கிறதே அது புதியது. இன்னைக்கு இந்த சிந்தனை தான் நம்முடைய உள்ளத்துக்கு தேவைப்படுது. பக்தன் சொல்றான், இன்னைக்கு திருப்பாடல் 96 வழியாக சொல்லுகிறான், ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள். புதியதொரு பாடலை பாடுவது அப்படின்னா என்ன தெரியுமா? ஆண்டவரை நோக்கி அவர் செய்த நன்மைகளை நினைச்சு அன்றாடம் ஆண்டவரே உமக்கு நன்றி, ஹல்லேலூயா, உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன் அப்படின்னு பாடுவதாகும். உம்மை போற்றுகிறேன், புகழுகிறேன், ஹல்லேலூயா, இதெல்லாம் பழைய பாடல் தானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அன்றாடம் நீங்கள் புதிய உள்ளத்தோடு ஆண்டவருக்கு நன்றியாக அவற்றை ஏறெடுத்து பாடுகின்ற வேளையில் உங்களோட வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை தொட்டுக்கொள்ளும். ஆமென்.